கை பட்டாள் உடையும். திருநகரில் சொக்கநாதனுக்கும் மீனாட்சிக்கும் பிறந்த ஒரே மகள் சாருமதி. சிறு வயதிலிருந்தே அவள் எதை தொட்டாலும் உடைந்து போய்விடும். துணியானால் கிழிந்துவிடும். இரண்டு மாத குழந்தையாக இருக்கையில் சாருமதி தன் தாயாரின் விலையுயர்ந்த சரிகை பட்டுப்புடவையை தன் கையால் இறுக பற்றி கொள்ளவே அதை விடுவிக்க யாராலும் முடியவில்லை. முடிவில் கத்தி கொண்டு புடவையை அறுத்துதான் தனியாக்க வேண்டியதாயிற்று. புடவை பாழாகிவிட்டதே என்று மீனாட்சி வருந்தினாள். அவளை சொக்கநாதன் தேற்றி, குழந்தைதானே, வேண்டுமென்றா செய்தாள், விட்டு தள்ளு என்று ஆறுதல் கூறினான். அடுத்த மாதம் அவர்களது வீட்டில் இருந்த அழகிய வேலைப்பாடு கொண்ட கண்ணாடி ஜாடி பனால் அதை சாருமதிதான் தட்டிவிட்டாள். அது உரு தெரியாமல் சுக்கல் சுக்கலாக போயிற்று. இப்படியே சில வருடங்களுக்கு மாதத்திற்கு ஒன்றாக ஏதாவது ஒரு பொருளை சாருமதி தட்டிவிட அது கீழே விழுந்து உடைந்து எதற்கும் பயனில்லாது போய்விட்டு. இதை கண்ட சிலர், சிறு குழந்தை என்றிருந்தால் இப்படிதான் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் பாழாகி கொண்டிருக்கும், இதற்காக நாம் குழந்தையை திட்டக்கூடாது, நாமும் வருத்தப்படக்கூடாது என்றனர். வேறு சிலரோ, இவள் பெண் குழந்தையா பத்ரகாளியா? பத்ரகாளி போல பேயாட்டம் அல்லவா ஆடுகிறாள்? அடடா, எவ்வளவு அழகான அபூர்வ பொருள்களை எல்லாம் உடைத்து நாசப்படுத்தி விட்டாள் என்று கரித்து கொட்டினார்கள். சொக்கநாதன் தன் மகளை ஏதாவது ஆவி பிடித்து ஆட்டுகிறதா என பயந்து அடுத்துள்ள பசுமலையில் இருக்கும் மந்திரவாதி மாயவனை கண்டு தன் மகளை ஏதாவது ஆவி பிடித்திருந்தால் அதை விரட்டுமாறு வேண்டிக் கொள்வது என தீர்மானித்தான். இதே சமயம் திருநகருக்கு பத்து மைல் தூரத்தில் உள்ள பாலப்பட்டி என்ற ஊரில் பசுபதி என்ற ஏமாற்று பேர் வழி இருந்தான். அவன் சில மாயாஜால வித்தைகளை கற்று வைத்திருந்தான். அந்த வித்தைகளால் அவன் விலையுயர்ந்த வைரங்களை திருடி வந்தான். அதற்கு அவன் ஒரு சிறு மண் பொம்மையை செய்து அந்த மனித மண்பொம்மையோடு வைர வியாபாரியின் கடைக்கு போய் எப்படியோ யார் கண்ணிலும் படாமல் அங்கிருந்து விலையுயர்ந்த வைரங்களை எடுத்து தன் மண்பொம்மைக்குள் வைத்து அழுத்தி மறைத்து விடுவான். வைரம் அந்த பொம்மைக்குள் போனதும் அப்பொம்மை யாராலும் உடைக்க முடியாத அளவிற்கு கெட்டியாகிவிடும். அதனால் யாராலும் அவனை திருடன் என கூற முடியவில்லை. அவன் வீட்டிற்கு போய் தான் கற்ற ரகசிய முறைப்படி அந்த பொம்மையை உடைத்து வைரங்களை எடுத்து பத்திரப்படுத்தி வரலாயினான்.
சொக்கநாதன் பசுமலைக்கு போய் மந்திரவாதி மாயவனைக் கண்டு தன் மகள் சாருமதியின் செயல்களை பற்றி கூறவே மாயவனும், சந்தேகமே இல்லை, அது ஆவியின் வேலைதான். நான் என் மந்திரங்களை ஆட்டி மந்திரம் போட்டால் அந்த துஷ்ட ஆவி ஆறு கடல் தாண்டி ஓடி போய்விடும். இப்பொழுதே உங்கள் ஊருக்கு வந்து சாருமதியை கண்டு அவளை பிடித்த ஆவியை விரட்டுகிறேன் என்று கூறி உற்சாகத்துடன் சொக்கநாதனுடன் அவனது ஊருக்கு கிளம்பினான். சொக்கநாதன் வீட்டை அடைந்த மாயவன் சாருமதியை பார்த்து விட்டு, சரி, இதற்கு ஒரு ஹோமம் செய்ய வேண்டும், அதற்கான சாமான்களை வாங்கி வாருங்கள் என கூறி மந்திரக்கோலை கீழே வைத்துவிட்டு ஹோமத்திற்கு வேண்டிய சாமான்கள் யாவை என்று சொக்கநாதரிடம் கூறலாயினான். அப்பொழுது சாருமதி கீழே இருந்த மந்திரவாதியின் மந்திரக்கோலை எடுத்து வளைத்தாள். அது படீரென்று சத்தத்தோடு இரண்டாக பிளந்து விழுந்தது. அதை கண்ட மாயவன், ஐயோ, என் மந்திரக்கோல் ஒடிந்து பாழாகிவிட்டதே, இனி நான் யாருக்கும் மந்திரத்தை கூற முடியாதே என்று ஓலமிட்டவாறே அங்கிருந்து ஓடிவிட்டான். இதை கண்ட சாருமதியின் பெற்றோரும் தம் மகளின் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறதோ என்று எண்ணி கவலைப்பட்டார்கள். சாருமதி எந்த கடினமான பொருளையும் எந்த மந்திர தந்திர பொருட்களையும் தூக்கி எறிந்து உடைக்க வல்லவளானாள் என்ற விஷயம் திருநகரை சுற்றியுள்ள பல ஊர்களில் பரவிவிட்டது. இந்நிலையில் வைரங்களை திருடும் பசுபதி ரத்தினபுரி என்ற ஊரிலுள்ள பெரிய வைர வியாபாரியின் கடைக்கு வழக்கம் போல தன் மண்பொம்மையுடன் சென்றான். அக்கடையில் வைரங்கள் வாங்க வந்தவனைப் போல நடித்து யாருமே தன்னை கவனிக்காமல் இருக்கும் சமயத்தில் விலை உயர்ந்த வைரத்தை எடுத்து தன் மண்பொம்மைக்குள் அமுக்கி வைத்தான். ஆனால் அவனது செயலை ஒரு மூலையில் இருந்து பார்த்துவிட்ட ஒரு பணியாள் உடனே தன் எஜமானிடம், பசுபதி வைரத்தை எடுத்து பொம்மைக்குள் அமுக்கி வைத்து விட்டதை நான் பார்த்தேன் என்று கூறிவிட்டான். கடையின் சொந்தக்காரனும் பசுபதியின் கையில் இருந்த பொம்மையை பிடுங்கிக் கொண்டு, இதற்குள் தானே நீ சற்று முன் திருடிய வைரத்தை ஒளித்து வைத்தாய் என்று கோபத்தோடு கத்தினான். பசுபதியோ, நான் எதையும் திருடவில்லை என்று ஒரேடியாக சாதித்தான். ஆனால் கடைக்காரனோ, நீ வைரத்தை திருடி இந்த பொம்மைக்குள் பதித்து வைத்தாய், இந்த வேலையால் தான் பார்த்தான் என்று தன்னருகே நின்ற வேலையாளை காட்டினான். வேலையாளும் பசுபதி வைரத்தை திருடியதை தான் பார்த்ததாக கூறினான். கடைக்காரரும், இவன் திருடிய வைரத்தின் மதிப்பு ஐந்து லட்சம் ரூபாய், இவனை விடக்கூடாது, இந்த பொம்மைக்குள் தான் வைரம் இருக்கிறது, இதை உடைத்து பார்க்கலாம் என்றான்.
இதற்குள் கடைக்கு முன் வேடிக்கை பார்க்க வந்த மக்கள் கூட்டம் கூடிவிட்டது. பசுபதி தப்பி ஓடுவதற்கு வழி இல்லாமல் போய்விட்டது. அப்பொழுது அவன் பயப்படாமல், நீங்கள் தாராளமாக அந்த பொம்மையை உடைத்து அதற்குள் வைரம் இருக்கிறதா என்று பாருங்கள். உங்களால் இந்த பொம்மையை உடைக்கவே முடியாது. இது ஒரு விசேஷ கலவையிலான பொம்மை என்றான். கடைக்காரனோடு மற்றும் சிலரும் சேர்ந்து கொண்டு, இது இது மண் பொம்மை தானே, உடையாமலா போய்விடும்? இவன் ஏதேதோ சொல்லி நம்மை ஏமாற்ற பார்க்கிறான். பொம்மையை நாம் உடைத்தே பார்க்கலாம் என்றார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றும் அவர்களால் அப்பொம்மையை உடைக்க முடியவில்லை. அப்பொழுது ஒருவன், இவன் ஏதோ மந்திரம் போட்டு இதை உடைய முடியாமல் செய்திருக்கிறான். அதனால் பொம்மையை பத்திரமாக எடுத்து வைத்து விடுங்கள், இல்லாவிட்டால் இதை எடுத்துக்கொண்டு ஓடி போனாலும் போய்விடுவான் என்றார். அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்து திருநகரிலிருந்து வந்த ஒருவன் இருந்தான். அவன், அந்த பொம்மையை யாராலும் உடைக்க முடியாமல் போனாலும் உண்டு, ஆனால் பொம்மையை யாராலும் உடைக்க முடியவில்லையா? எங்களூரில் சாருமதியிடம் இதை கொடுத்தால் ஒரு நிமிடத்தில் உடைத்து காட்டுவாளே என்று கூறி அவள் ஒரு மந்திரவாதியின் மந்திர கோலையே எடுத்து ஒடித்து சம்பவத்தை எடுத்து கூறினான். அதை கேட்ட வைரக்கடையின் எஜமானன், இந்த பொம்மைக்குள் என் கடையில் திருடப்பட்ட வைரம் இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த பொம்மையை உடைத்த பின் அதிலிருந்த என் கடையில் திருடப்பட்ட வைரம் வெளிப்பட்டால் பொம்மையை உடைத்தவருக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய் பரிசாக கொடுக்கிறேன். இது போல இவன் எவ்வளவு இடங்களில் திருடியிருக்கிறானோ என்றான். அப்பொழுது பசுபதி, இது என் பரம்பரை சொத்து, இதை யாராலும் உடைக்கவே முடியாது, சாருமதியாலும் கூட முடியாது. ஒருவேளை பொம்மை உடைந்து அதிலிருந்த வைரம் வெளிப்படாவிட்டால் எனக்கு நஷ்ட ஈடாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சவால் விட்டான். கடைக்காரனும், ஆஹா, தாராளமாக கொடுக்கிறேன். ஆனால் நீ எதிர்பார்க்கிறபடி பணம் கிடைக்காமல் அரசாங்க விருந்தாளியாய் கையில் இரும்பு காப்புகளுடன் போகப் போகிறாய். எனக்கும் என் வைரம் கிடைக்கத்தான் போகிறது என்று கூறி திருநகர்வாசியை தன் முன் வரச் சொன்னான். அவரிடம், நாம் இப்பொழுதே இந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு இவனையும் அழைத்து கொண்டு திருநகருக்கு போவோம். நம்மோடு வருபவர்கள் வரலாம். அங்கு போய் சாருமதியிடம் பொம்மையை கொடுத்து உடைக்கச் சொல்வோம் என்று கூறி அங்கிருந்த பலரும் உற்சாகத்துடன் அந்த முடிவை ஏற்றுக்கொண்டு சென்றார்கள். அவர்கள் திருநகரின் எல்லையை அடைந்த போது அவர்கள் அழைத்து வந்த திருநகர்வாசி, அதோ சாருமதியே வருகிறாளே என்றார். சாருமதி, இந்த பொம்மையை வாங்கிப்பார் என்று கூறி வைரக்கடக்காரர் கையில் இருந்த பொம்மையை வாங்கி அவள் முன் நீட்டினான். சாருமதியும் அதை வாங்கி பார்த்துவிட்டு தரை மீது விட்டெறிந்தாள். பொம்மை சுக்கல் சுக்கலாக உடைந்து போயிற்று.
அதிலிருந்த வைரம் வெளியே விழுந்தது. இதை கண்ட பசுபதி திடுக்கிட்டு பயந்து ஓட பார்த்தான். ஆனால் அவனை நான்கு பேர்கள் வளைத்து பிடித்து கொண்டார்கள். வைரக்கடை எஜமானும், இவனை அரசாங்க காவல் வீரர்களிடம் ஒப்படையுங்கள், இவனது வீட்டை சோதனை போட்டால் பல இடங்களில் இவன் திருடிய வைரங்கள் கிடைக்கும் என்றான். அவர்களும் பசுபதியை இழுத்துச் சென்றார்கள். இதற்குள் ஊர் எல்லையில் மக்கள் கூட்டமும் அதன் நடுவே சாருமதியும் இருப்பது கேள்விப்பட்டு என்ன நடந்ததோ என்று பதறிப்போய் சாருமதியின் பெற்றோர்கள் அங்கு ஓடினார்கள். சாருமதி தன் பெற்றோர்களை கண்டதும் ஓடி வந்து நடந்ததையெல்லாம் கூறினாள். இதற்குள் வைரக்கடைக்காரன் அப்பெற்றோர்களுக்கு வணக்கம் செலுத்தி, இவள் உங்கள் குழந்தை என்றார்கள். ஆனால் குழந்தை இல்லை, பெரிய பெண்ணாக இருக்கிறாள். எனக்கு இன்னமும் விவாகம் ஆகவில்லை. என் வைரத்தை கண்டுபிடித்து தருபவருக்கு லட்ச ரூபாய் பரிசளிப்பதாக அறிவித்திருந்தேன். இப்பொழுது என்னையே பரிசாக அவளுக்கு கொடுக்கிறேன் என்றான். இதை கேட்டதும் சாருமதியும் அவளது தாயாரும் சற்று தூரம் தள்ளி போய் நின்றனர். சாருமதியின் தந்தை, இவளை இதுவரை குழந்தை என்று சொல்லியே வளர்த்து விட்டோம். எந்த ஜாமானை எடுத்து உடைத்தாலும் நாங்கள் இவள் குழந்தைதானே என்று கூறி பேசாமல் இருந்துவிட்டோம். இவளோ பெரிய பெண்ணாகிவிட்டாள். இவளுடைய திருமணம் எப்படி நடக்கும் என கவலைப்பட்டு கொண்டிருந்தோம். ஏனென்றால் இவளை மணக்க துணிச்சல் கொண்டவன்தானே வரவேண்டும். நீங்கள் வந்து எங்கள் கவலையை போக்கிவிட்டீர்கள் என்றான். இதற்கு சில நாட்களுக்கு பின் வைரக்கடை எஜமான் வைத்தியநாதனுக்கும் சாருமதிக்கும் திருமணம் சிறப்பாய் நடைபெற்று இப்பொழுது சாருமதி முந்தைய சாருமதி இல்லைதான். நன்றி, வணக்கம்.